அட என்ன வெறும் வட்டல நக்கிட்டு உட்காந்துட்டுக்கிற?
சோறு முடிஞ்சு போச்சு.
சோறு முடிஞ்சு போச்சா?
ஆமா.
அதனால் வெறும் வட்டல வச்சுட்டு என்ன பண்ணுற?
இது பா செல்லில் பார்த்துட்டு இருந்தேன்.
ம் டிவி மாற்றக்கு வராங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க, இன்னைக்கு டிவி மாட்டிட்டா ஒரே ஜாலி தான்.
ஆமாம்
ஆமாம்மா.
ஆமாம், நேற்று போய் டிவி வாங்கினது எல்லாமே எத்தனை ஷோரூம் அலைஞ்சோம், என்ன மாதிரி மாடல் நாங்கள் வாங்கிக்கிறோம், அதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே ஃபுல் வீடியோ உங்களுக்கு வந்து இலாகாய் சேனலில் வரும்.
ம் ஆமாம், பாருங்க மறக்காம.
ம் இன்றைக்கி வந்து என்ன சர்ப்ரைஸ்ன்னு சொன்னீங்க, அதுவும் மணி இன்னைக்கு பன்னெண்டரை மணிக்கு வரும். ம் ஆமாம், இன்னைக்கு பன்னெண்டரை மணிக்கு வரும், அதுவும் பாருங்கள்.
ஆமாங்க, பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு. மறக்காம எல்லாரும் அந்த வீடியோ பாருங்க.
அது பார்த்தா உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க?
அப்படின்னு சொல்லுங்க. நாங்க வந்து நைட் செஞ்ச மாமா செஞ்சார் எலுமிச்சம்பழ சாதம். இப்போ காலையில வந்து சா வெள்ளை சாப்பாடு மீதி இருந்ததை நான் வந்து தக்காளி போட்டு தாளிச்சேன்.
ஆமாம். ம் இன்றைக்கி தான் ஏதோ முருங்கைக்காய் சாம்பார் வைக்கலான்னு ஐடியா பண்ணிகிட்ருக்குறோம்.
அதான் ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டோம். ஆமாங்க, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends, good morning.
bye friends, எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பாயப்பர்.
போயிருங்க.
<laughs>